ஹாய் ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா யூனிட் எயிட்டில் வந்து ரொம்ப முக்கியமான டாபிக், அதாவது வந்து அகழாய்வுகள் பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? தொல்லியல் கண்டுபிடிப்புகள் முந்தைய ஆண்டில் வந்து எந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து நம்ம ரிவைஸ் பண்ணிடலாம். சரிங்களா? ரொம்ப முக்கியமான டாபிக். இந்த அகழாய்வுகள் வந்து எந்தெந்த மாவட்டத்தில் வந்து மேற்கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சே ஆகணும். பொறுத்துகள் அதிகமாக கேட்குறாங்க. சரிங்களா? இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கன் ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ வந்து முன்னாடி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நிறைய பேர் பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க. நாங்கள் எங்கள் மேலே வந்து நம்பர்ஸ் கொடுத்துருக்கோம், whatsapp நம்பர், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கலாம். ஃபஸ்ட் வந்து பாருங்கள், இந்த தொல்லியல் கண்டுபிடிப்புகள் பற்றி நம்ம புக்கில் வந்து எந்தெந்த இயலில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி டீட்டெயில் வந்து பார்த்துக்கலாம். சிக்ஸ்த்து சோசியலில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அழகு நாளில் வந்து தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் டாப்பிக்கில் வந்து இந்த அகழாய்வுகளை பற்றி சொல்லியிருப்பாங்க. அடுத்து ஒன் நைன்த்து தமிழில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அகழாய்வுகள் பற்றி ஒரு பட்டிமன்றம் இருக்குது. சரிங்களா? அகழாய்வுகள் பற்றி ஒரு பட்டிமன்றம் வந்து நைன்த்து தமிழ் தமிழ் புக்கில் கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த நைன்த்து சோசியல் புக்கில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அழகு த்ரீல வந்து தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடுங்கிற டாப்பிக்கில் வந்து இந்த தொல்லியல் அகழாய்வுகளை பற்றி டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் டென்த்து வந்து ஓல்டு புக்கில் சோசியல் புக்லேயும் வந்து சாரி டென்த்து ஓல்டு தமிழ் புக்லேயும் வந்து இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது எல்லாமே சேர்த்து தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ரொம்ப ரிப்பீட்டாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க இந்த டாப்பிக்லேருந்து கேள்விகள். ஃபஸ்ட் ஒன் ஃபஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், புதிய கற்கால பண்பாடு தமிழ்நாட்டில் பரவி இருந்த இடம். புதிய கற்கால பண்பாடு தமிழ்நாட்டில் பரவி இருந்த இடம் எந்த இடம் அப்படின்னா மையம்பள்ளி. சரிங்களா? வேலூர் மாவட்டத்தில் இருக்கிற மையம்பள்ளிங்கிற ஊரில் தான் வந்து பார்த்திங்கன்னா புதிய கற்கால பண்பாடு வந்து பரவி இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க தமிழ்நாட்டில். சரிங்களா? இதோட இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். ஃபஸ்ட் வந்து புதிய கற்கால பண்பாடுனா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? விலங்குகளை பழக்கப்படுத்தி வேளாண்மை செய்த பண்பாடு தான் புதிய கற்கால பண்பாடு அப்படிங்கிறது மீனிங். சரிங்களா? புதிய கற்கால பண்பாட்டின் மக்கள் செல்ட் என்று அழைக்கப்பட்ட மெ அழைக்கப்பட்ட மெருகேற்றப்பட்ட கற்கோடாரிகளை பயன்படுத்தினர். புதிய கற்கால ஊர்களுக்கு ஊர்களுக்கான சான்று வந்து வேலூர் மாவட்டத்தின் மையம்பள்ளியிலும் தர்மபுரி மாவட்டத்தில் உள்ள சில இடங்களிலும் கிடைத்துள்ளது. சரிங்களா? புதிய கற்கால ஊருக்கான சான்று வந்து பார்த்துட்டிங்கன்னா வேலூர் மாவட்டத்தில் இருக்கிற மையம்பள்ளி மற்றும் தர்ம தர்மபுரி பகுதியில் வந்து ஒரு சில இடங்களில் வந்து கிடைத்துள்ளதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த ஊர்கள் மாவட்டங்கள் எல்லாமே கேட்குறாங்க, பொறுத்துகளை. சரிங்களா? எல்லாமே நம்ம தெரிஞ்சிருக்கணும். ரெண்டாவது கேள்வி வந்து பாருங்கள், கீழடி தளம் டேஷ் ஆண்டில் நிறுவப்பட்டது. சரிங்களா? கீழடி தளம் வந்து எந்த ஆண்டில் நிறுவப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஆன்சர் வந்து பாருங்கள், பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து நிறுவப்பட்டது. மூணாவது கேள்வி வந்து பாருங்கள், தமிழ்நாட்டில் நகரமயமாதல் எந்த நூற்றாண்டிலிருந்து தொடங்குகிறது என்பதை கீழடி அகழாய்வு கூறுகிறது அப்படின்னா ஆறாம் நூற்றாண்டு, புதாண்டு ஆறாம் நூற்றாண்டிலிருந்து வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லி கீழடி அகழாய்வு வந்து கூறுகின்றது. அடுத்து வந்து பாருங்கள், இதோட இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தலாம். வைகை நதிக்கரையில் உள்ள கீழடி அகழாய்வுகள் மூலம் நகரமயமாதல் கிமு பொது ஆண்டு ஆறாம் நூற்றாண்டிலிருந்து தொடங்குகிறது என்பது தெளிவாகிறது. இதே காலகட்டத்தில்தான் வட இந்தியாவின் கங்கை சமவெளி பகுதியிலும் நகரமயமாதல் தொடங்கியது. சரிங்களா? எந்த ஏரியாவில் அப்படின்னா வட இந்தியாவின் கங்கை சமவெளி பகுதியிலும் வந்து நகரமயமாதல் வந்து அதே ஆறாம் நூற்றாண்டில் தான் வந்து தொடங்கியதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்த பாயிண்ட் வந்து பாருங்கள், ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இது. சரிங்களா? கீழடி குறியீடுகள் மற்றும் சிந்துவெளி முத்திரைகளும் வந்து ஒரே மாதிரியாக உள்ளது என்று கண்டுபிடிக்கப்பட்டது. சரிங்களா? கீழடி குறியீடுகள் மற்றும் சிந்துவெளி முத்திரைகளும் வந்து ரெண்டு வந்து ஒரே மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. நாலாவது கேள்வி, அரிக்கமேட்டில் புதைப்பொருள் ஆராய்ச்சியை மேற்கொண்டவர் யார்? இது ரொம்ப ரிப்பீட்டாக கேட்டுகிட்டே இருக்காங்க. சரிங்களா? அரிக்கமேட்டில் வந்து புதைப்பொருள் ஆராய்ச்சியை மேற்கொண்டவர் யார் அப்படின்னா மார்டிமர் வீலர். சரிங்களா? Mortimer Wheeler. எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் வந்து இந்திய தொல்பொருள் ஆய்வு மைய இயக்குனராக நியமிக்கப்பட்டார். சரிங்களா? ஸோ அந்த வருஷத்தை நியமிக்கப்பட்டதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் வந்து அரிக்கமேட்டில் வந்து ஆராய்ச்சி வந்து மேற்கொண்டார். சரிங்களா? இந்த வருஷங்கள் எல்லாமே நம்ம ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் வந்து இந்திய தொல்பொருள் ஆய்வு மைய இயக்குனராக நியமிக்கப்பட்டார். யார்? Mortimer Wheeler. இது ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ல வந்து பாருங்கள், புதுச்சேரி அருகிலுள்ள அரிக்கமேடு என்ற இடம் இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறையினர் அகழாய்வு செய்த சங்க கால துறைமுக பட்டினம் ஆகும். சரிங்களா? எந்த இடம்? புதுச்சேரிக்கு அருகில் உள்ள அரிக்கமேடுங்கிறது வந்து இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறை அகழாய்வுக்கான சங்க கால துறைமுக பட்டினம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், பிரிட்டனை சேர்ந்த sir Robert A Eric Mortimer Wheeler வந்து பிரான்ஸை சேர்ந்த ஜே எம் கசால் மற்றும் நம் நாட்டின் ஏ கோஷ் ஏ கோஷ் கிருஷ்ணதேவா ஆகிய தொல்லியல் அறிஞர்கள் இங்கே அகழாய்வு பணிகளை மேற்கொண்டனர். சரிங்களா? ஸோ எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில். சரிங்களா? நாற்பத்தி அஞ்சில் தான் வந்து ஆய்வுகள் வந்து மேற்கொண்டாங்க இவங்க நாலு பேருமே. சரிங்களா? அதையும் நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும். ஐந்தாவது கேள்வி வந்து பாருங்கள், அரிக்கமேடு அமைந்துள்ள இடம். இந்த மாதிரி ஊர் பேரும் அதிகமாக கேட்குறாங்க. சரிங்களா? அரிக்கமேடு அமைந்துள்ள இடம் வந்து பாண்டிச்சேரி. புதுச்சேரி, பாண்டிச்சேரி நம்ம ஆப்ஷனில் என்ன இருக்கோ நம்ம அதை கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. ஆறாவது கேள்வி, அகஸ்டின் காலத்து நாணயங்கள் ரோமானிய நாட்டுடன் உறவு கொண்டு இருந்ததை கண்டறியப்பட்ட இடம் வந்து எதுனா அரிக்கமேடு தான். சரிங்களா? அகஸ்டின் காலத்து நாணயங்கள் ரோமானிய நாட்டுடன் உறவு கொண்டு இருந்ததை கண்டறியப்பட்ட இடம் வந்து அரிக்கமேடு தான். இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் வந்து பாருங்கள், புதுச்சேரி அரியாங்குப்பம் அருகே இருக்கும் அரிக்கமேடு பகுதி வங்காள விரிகுடா கடலில் இருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. சரிங்களா? இந்த அரிக்கமேடு பகுதி எங்கு அமைந்துள்ளதுன்னா வங்காள விரிகுடா கடலிலிருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது, புதுச்சேரி அரியாங்குப்பம் அருகே. சரிங்களா? கிமு இரநூறு முதல் கிபி இர இரநூறு வரை இங்கு கடல் வாணிபம் நடந்ததற்கான ஆதாரங்கள் அகழாய்வுகள் மூலம் கிடைத்துள்ளன. சரிங்களா? எந்த வருஷம் வந்து கடல் வாணிபம் வந்து நடந்திருக்கு அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா கிமு இரநூறு முதல் கிபி இரநூறு வரை. சரிங்களா?
அதில் வந்து பார்த்திங்கன்னா ரோமானிய மன்னன் அகஸ்டல் உருவம் பொறித்த நாணயங்கள், மணிகள், சுடுமண் பொம்மைகள் கண்டெடுக்கப்பட்டதன் மூலம் இப்பகுதியில் இருந்து ரோமானியர்களுடன் வாணிபம் நடந்தது உறுதி செய்யப்பட்டது. சரிங்களா? ஸோ எதை வச்சு அவங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னா அந்த எப்படி சொல்கிறது, ரோமானிய மன்னன் அகஸ்டலோட உருவம் பெருத்த காயின், மணிகள், சுடுமண் பொம்மைகள் எல்லாமே வந்து அங்கேருந்து கண்டெடுத்திருக்காங்க. அது மூலயமா தான் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து நம்மளும் ரோமானியர் கூட வந்து வாணிபம் செஞ்சதுக்காக செய்தது வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஏழாவது கேள்வி வந்து பாருங்க. பேரரசர் அகஸ்டில் காலத்திலேயே ரோமாபுரிக்கும் தென்னிந்தியாவுக்கும் வணிக தொடர்புகள் இருந்ததை எந்த ரோமா ரோமாபுரி நாணயங்களை கவனத்துடன் படி படி படித்த பிறகு இக்கூற்றினை வெளிப்படுத்தினர்னா திரு ஆர் செவல். சரிங்களா? இந்த இதை படித்ததுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம வந்து ரோமாபுரிக்கும் தென்னிந்தியாவுக்கும் வணிக தொடர்பு நடந்தது அப்படின்னு சொல்லி கன்ஃபார்மே பண்ணாங்க. சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள் எட்டாவது கேள்வி. இலக்கிய சான்றுகளுடன் தொல்லியல் துறையால் உறுதி செய்யப்பட்ட முதலாம் நூற்றாண்டைச் சேர்ந்த ரோமானிய தொழிற்சாலை பாண்டிச்சேரியின் அருகில் இருந்து இருந்தது உறுதி செய்யப்பட்டது. சரிங்களா? அவ்விடம் எங்கே அமைய பெற்றுள்ளதுன்னா அரிக்கமேட்டில். சரிங்களா? அரிக்கமேட்டில் தான் வந்து ரோமானிய தொழிற்சாலை வந்து அமைந்துள்ளது. இந்த இடம் பேரும் ரொம்ப முக்கியம், கேட்பாங்க. சரிங்களா? ஒன்பதாவது கேள்வி. தமிழகத்தில் எவ்விடத்தில் ரோமானிய குடியரசு காசுகள் கிடைத்தன? தமிழகத்தில் எந்த இடத்துல வந்து ரோமானிய குடியரசு காசுகள் கிடைத்தன? கரூரில். சரிங்களா? ரோமானிய குடியரசு காசுகள் எந்த இடத்துல கிடைச்சது அப்படின்னு கேட்டாங்கன்னா கரூரில். பத்தாவது கேள்வி. ஆதிச்சநல்லூர் அகழாய்வை முதன் முதலில் மேற்கொண்டவர் யார்? ஆதிச்சநல்லூர் அகழாய்வை வந்து முதல் முதலில் மேற்கொண்டவர் யார் அப்படின்னா ஆண்ட்ரூஸ் ஜாகோர். சரிங்களா? ஆண்ட்ரூ ஜாகோர் அவர்கள். பதினோராவது கேள்வி வந்து பாருங்க. தொல்லியல் ஆய்வு நடைபெற்ற ஆதிச்சநல்லூர் எந்த மாவட்டத்தை சார்ந்ததுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ எந்த மாவட்டம்? தூத்துக்குடி மாவட்டம். இந்த மாவட்டங்கள் பெயர் அனைத்துமே ரொம்ப முக்கியம். சரிங்களா? அகழாய்வுகள் மேற்கொண்ட அந்த இடங்கள் எந்தெந்த இடம், அந்த இடங்களுக்கு அந்த இடங்கள் வந்து பக்கத்தில் எந்தெந்த மாவட்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ரொம்ப முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். பொருத்துகள் அதிகமாக கேட்டிருக்காங்க. இது ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். பொருணை ஆற்றங்கரையில் அமைந்துள்ள ஆதிச்சநல்லூர் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறில் ஜெர்மானிய பரப்பாய்வாளர் டாக்டர் ஜாகோர் என்பவரால் அகழாய்வு நடத்தப்பட்டது. சரிங்களா? எங்கே எங்கே நடந்தது அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறில் யார் மூலயமா அந்த வந்து அகழாய்வு நடத்தப்பட்டது அப்படின்னா ஜாகோர், டாக்டர் ஜாகோர் அவர்களால் நடத்தப்பட்டது. பின்னர் இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த அலெக்சாண்டர் ரீ என்பவர் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில் வந்து தொண்ணூற்றி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து வரை ஆதிச்சநல்லூரில் அகழாய்வு மேற்கொண்டார். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து ஆதிச்சநல்லூரில் ஆயிரத்தி எல் எட்நூற்றி எழுபத்தி ஆறில் வந்து ஜெர்மானிய பரப்பாய்வாளர் டாக்டர் ஜாகோர் வந்து அகழாய்வு மே மேற்கொண்டார். அவருக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுலேருந்து தொள்ளாயிரத்தி அஞ்சு வரைக்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த அலெக்சாண்டர் ரீ அவர்கள் வந்து அகழாய்வு மேற்கொண்டார் ஆதிச்சநல்லூரில். இந்த வருஷங்கள் ரொம்ப முக்கியம். இந்த வருஷத்தில் யார் மேற்கொண்டார்கள்னு கூட கேட்கலாம், இல்லை அவங்க எந்த நாட்டை சேர்ந்தவர்கள்னு கேட்கலாம். சரிங்களா? அதுக்கு தான் நம்ம ஒவ்வொரு கேள்விக்கு இடையில வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து டீட்டெயிலாக வந்து நம்ம கொடுத்துருக்கோம். பன்னிரெண்டாவது கேள்வி கூற்று கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பாருங்கள், இந்த இடம் தாமிரபரணி ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது. இந்த இடம் தாமிரபரணி ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது. தாளிகள் புதைக்கப்பட்ட களம் நூற்றி பதினாலு ஏக்கர் பரப்பளவில் பரவி காணப்படுகிறது. மேற்கூறிய கூற்றுகள் எந்த தொல்பொருள் தளத்தை பற்றி விவரிக்கிறது? சரிங்களா? அதாவது வந்து மேலே ரெண்டு கூற்று கொடுத்துட்டாங்க. அந்த கூற்றுக்கும் எந்த தொல்பொருள் தளம் எந்த ஊருக்கும் சம்பந்தம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ வந்து தாமிரபரணி ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது வந்து எந்த இடம்? ஆதிச்சநல்லூர் தான். சரிங்களா? அந்த ஆதிச்சநல்லூரில் தான் வந்து தாளிகள் புதைக்கப்பட்ட களம் இருக்குது. எவ்வளோ ஏக்கரில் அப்படின்னா நூற்றி பதினாலு ஏக்கரில் வந்து அமைந்துள்ளதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்போ ஆன்சர் என்ன? ஆதிச்சநல்லூர். பதிமூணாவது கேள்வி, ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறு மற்றும் ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு ஆகிய ஆண்டுகளில் டேஷ் என்னும் இடத்தில் நடத்தப்பட்ட அகழாய்வுகளில் ஏராளமான முதுமக்கள் தாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டனர் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதான் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகிய ஆண்டுகளில் நடத்தப்பட்ட அகழாய்வில் வந்து எந்த ஊரில் வந்து பார்த்துட்டிங்கன்னா முதுமக்கள் தாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா ஆதிச்சநல்லூரில் தான். சரிங்களா? பதினாலாவது கேள்வி, ஆதிச்சநல்லூரில் கண்டெடுக்கப்பட்ட முதுமக்கள் தாளிகள் எந்த காலகட்டத்தை சேர்ந்தது? இதுவும் ரொம்ப முக்கியம். சரிங்களா? எந்த ஊரில் வந்து முதுமக்கள் தாளிகள் கண்டுபிடிச்சாங்க? ஆதிச்சநல்லூரில். சரிங்களா? அது வந்து எந்த காலகட்டத்தை சேர்ந்தது முதுமக்கள் தாளினா கிமு முந்நூறு முதல் கிபி முந்நூறு வரை. சரிங்களா? கிமு முந்நூறு முதல் கிபி முந்நூறு வரை அந்த காலகட்டத்தை சார்ந்த தாளிகள். இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் வந்து பாருங்கள். பண்டைய காலத்தில் இறந்தோரே அவர்கள் பயன்படுத்திய பொருட்களுடன் ஒரு தாளியிலிட்டு புதைக்கும் வழக்கம் இருந்தது. சரிங்களா? பண்டைய காலத்தில் வந்து இறந்த இறந்தவங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள் பயன்படுத்திய பொருள்களோடு சேர்த்து ஒரு தாளியில் ஒரு பானையில் சரிங்களா புதைக்கும் வழக்கம் இருந்தது. இவ்வகை தாளிகளே முதுமக்கள் தாளிகள் என்கின்றோம். அடுத்து வந்து பாருங்கள், தூத்துக்குடி மாவட்டம் ஆதிச்சநல்லூரில் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறு மற்றும் ரெண்டாயிரத்தி மூணு ஆகிய ஆண்டுகளில் நடத்தப்பட்ட அகழாய்வுகளில் ஏராளமான முதுமக்கள் தாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. கிமு முந்நூறு முதல் கிபி முந்நூறு வரையிலான காலகட்டத்தை சார்ந்த இத்தாளிகளில் இறந்தோர்களின் எலும்புகளுடன் தங்கத்திலான நெற்றிப்பட்டம் மற்றும் செம்பிலான ஆண் பெண் தெய்வ உருவங்கள் மற்றும் இரும்பிலான கத்திகள், விளக்கு தாங்கிகள் முதலிய பொருட்கள் கிடைத்துள்ளன. சரிங்களா? ஸோ முதுமக்கள் தாளிகள் எங்கே கிடைச்சது? ஆதிச்சநல்லூரில் கிடைச்சது. எந்த வருஷம் அகழாய்வுலன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறு மற்றும் ரெண்டாயிரத்தி மூணு அந்த டைமில் நடத்தப்பட்ட அகழாய்வுகளில். அது வந்து எந்த வருஷத்துக்கான காலகட்டத்தை சேர்ந்தது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கிமு முந்நூறு முதல் கிபி முந்நூறு வரை. இந்த வருஷங்களும் நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது கூட அந்த முதுமக்கள் தாலி கூட என்னென்ன இருந்ததுன்னா தங்கத்திலான நெற்றிப்பட்டம், செம்பிலான ஆண் பெண் உருவ தெய்வ உருவங்கள், இரும்பினாலான கத்தி மற்றும் விளக்கு தாங்கிகள் இருந்திருக்குது அது கூட. சரிங்களா? இது எல்லாமே ரொம்ப முக்கியம். நம்ம ரெட் கலர் மார்க் பண்ணது எல்லாமே இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸு. அடுத்து வந்து பாருங்கள், பின்வருவனவற்றில் சரியானதை பொறுத்துக. சரிங்களா? இங்கே வந்து அகழாய்வு மேற்கொண்ட இடங்கள் மற்றும் மாவட்டங்கள் இந்த மாதிரி தான் அதிகமாக கேட்டிருக்காங்க கொஷினில். சரிங்களா?
ஃபஸ்ட் வந்து பாருங்கள், பெரும்பாளைங்கிற வந்து தருமபுரி மாவட்டம் கரெக்டு தான். பெரும்பாளைங்க அகழாய்வு மேற்கொண்டது வந்து தருமபுரி மாவட்டம் தான். மயிலாடுதுறை வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம். சரிங்களா? மயிலாடுதுறை வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குது. சிவகலை வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. சரிங்களா? ரெண்டும் வந்து ஆப்ஷன்ஸ் மாற்றி கொடுத்துருக்காங்க. நம்மளை கேட்டது என்ன அப்படின்னா சரியானதை வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? எது வந்து சரின்னு கேட்டிருக்காங்க. பெரும்பாலை வந்து தருமபுரி மாவட்டம் சரிதான். மயிலாடுதுறை வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம். சிவகலை வந்து தூத்துக்குடி மாவட்டம். சரிங்களா? இது தெரிஞ்சுக்குங்க. ஸோ ஃபோர்த் வந்து பாருங்கள், துலுக்கார்பட்டி, இது வந்து திருநெல்வேலி மாவட்டம், இது கரெக்ட். ஸோ அப்போ ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்த்து தான் கரெக்ட். சரிங்களா? துலுக்கார்பட்டி வந்து திரு திருநெல்வேலி மாவட்டம். செகண்ட் அண்ட் தேர்டு வந்து ஆப்ஷன்ஸ் வந்து மாற்றி கொடுத்துருக்காங்க. அதுக்கு நம்ம வந்து முதல்ல அந்த மாவட்டங்கள், அந்த ஊர்கள் எந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இதோட இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் வந்து பாருங்கள். இப்போ நம்ம பார்த்தோம்ல பெரும்பாலை, ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. பெண் நகரம் மற்றும் மேலச்சேரி சாலையில் சாலையில் பெண் நகரத்திலிருந்து எழு இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் பாலாற்றின் பாலாற்றின் இடது கரையில் பெரும்பாலை என்னும் வரலாற்று சிறப்புமிக்க இடம் அமைந்துள்ளது. ஒவ்வொரு அகழாய்வு இடத்துக்கிட்டையும் வந்து ஒவ்வொரு க கரை இருக்குது. சரிங்களா? இப்போ இங்கே வந்து பாலாற்றங்கரை இருக்குது. சரிங்களா? இது எல்லாமே ரொம்ப முக்கியம். ஆற்றங்கரை எல்லாமே ரொம்ப நம்ம தெரிஞ்சுக்கணும். தாமிரபரணி ஆறு இதெல்லாமே ரொம்ப ரிப்பீட்டாக கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சரிங்களா? இவ்வூர் கொங்கு நாட்டின் வட எல்லையாக தொன்று தொட்டு கருதப்படுகிறது. இங்குள்ள வாழ்விட மேடானது தற்போதைய நிலவில் நிலவியல் அமைப்பிலிருந்து மூன்று முதல் நான்கு மீட்டர் உயரத்தில் எழுபத்தி ஐந்து ஏக்கர் நிலப்பரப்பில் விரிந்து காணப்படுகிறது. சரிங்களா? இப்போ தற்போதைய நிலவில பார்த்தோம்னா அடுத்த பாயிண்ட் வந்து பாருங்க. பாலாற்றின் ஆற்றங்கரையில் இரும்பு கால பண்பாட்டின் வேர்களை தேடுவது இந்த அகழாய்வின் நோக்கமாகும். சரிங்களா? இந்த அகழாய்வின் நோக்கம் என்ன? பாலாற்றம் ஆற்றங்கரையில் இருக்கிற இரும்பு கால பண்பாட்டின் வேர்களை தேடுவது இந்த அகழாய்வின் நோக்கமாகும். குறிக்கோள் அதான் சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வந்து பாருங்க, மயிலாடுதுறை. மயிலாடுதுறை நம்ம பார்த்தோம்ல, அது வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம். தூத்துக்குடின்னு கொடுத்துருந்தாங்க, ஆப்ஷன் மாறி கொடுத்துருந்தோம். கரெக்டானது வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் தான். அங்கே இரண்டாம் கட்ட அகழாய்வு வந்து நடந்துட்டு இருந்தது. புதிய கற்கால மனிதர்கள் தங்களது வேளாண் நடவடிக்கைகளை தமிழகத்தின் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே மேற்கொண்டிருந்தமைக்கான சான்றுகள் அங்கே கிடைத்தது. சரிங்களா? மயிலாடுதுறை கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கிற அகழாய்வு மேற்கொண்டதில் வந்து நம்மளுக்கு என்ன கிடைச்சதுன்னா, புதிய கற்கால மனிதர்களுக்கான அவங்க வந்து நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்துட்டிங்கன்னா வேளாண் நடவடிக்கைகளை பற்றி ஒரு ஆராய்ச்சி வந்து மேற்கொண்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதை பற்றின இது வந்து நம்மளுக்கு சான்றுகள் வந்து கிடைத்துள்ளது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து சிவகலைங்கிறது வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது. இங்கே தான் வந்து முப்பத்தி ஒரு முதுமக்கள் தாழிகள் வந்து கண்டெடுக்கப்பட்டனர். எந்த ஊர்? சிவகலை, தூத்துக்குடி மாவட்டம். சரிங்களா? தமிழ்நாட்டின் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஸ்ரீவைகுண்டம் வட்டத்தில் சிவகலை என்னும் கிராமம் உள்ளது. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், இது தாமிரபரணி ஆற்றின் இடது கரையில் அமைந்துள்ளது. சிவகலைக்கு மேற்கே பதினாலு கிலோமீட்டர் தொலைவில் ஆதிச்சநல்லூர் அமைந்துள்ளது. சரிங்களா? இங்கே தான் வந்து முப்பத்தி ஒரு முதுமக்கள் தாழிகள் வந்து கண்டெடுத்தாங்க. அடுத்து வந்து பாருங்கள், துலுக்கர்பட்டி.
நம்ம வந்து பொறுத்துகளை பார்த்தது எல்லாமே இவ்வளோ டீட்டெயிலாக நம்ம பார்க்குற காரணம் கொஷின்ஸ் வந்து எந்த மாதிரி வேணால் கேட்கலாம். சரிங்களா? ஸோ எல்லாமே நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும். திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூரில் வள்ளியூரிலிருந்து தென்கிழக்கே ஆறு கிலோமீட்டர் தொலைவில் நம்பி ஆற்றின் இடது கரையில் துலுக்கர்பட்டி என்னும் ஊர் அமைந்துள்ளது. இவ்வூரிலிருந்து கண்ணநல்லூர் செல்லும் சாலையில் இரண்டு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் வாழ்வியல் மேடு காணப்படுகிறது. இந்த அகழாய்வின் குறிக்கோள் என்ன? செறிவுமிக்க இத்தொல்லியல் தளத்தின் உருவாக்கம். அது மட்டும் இல்லாமல் குடியேற்ற முறை மற்றும் தொல்லி தொல் பொருட்களின் தன்மை ஆகியவற்றை கண்டறிவதாகும். சரிங்களா? குடியேற்ற முறை மற்றும் தொல்பொருட்களின் தன்மை ஆகியவற்றை கண்டறிதலாகும். நம்பி ஆற்றங்கரையில் இரும்புக்கால பண்பாட்டின் வேர்களை தேடுவது இக் அகழாய்வின் நோக்கம். சரிங்களா? ஒவ்வொரு ஊரில் வந்து ஒவ்வொரு ஆற்றங்கரை இருக்குது. அந்த பெயர்கள் அனைத்துமே ரொம்ப முக்கியம், தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதுவும் கூட பொறுத்துகளை கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது வந்து பாருங்கள், இதுவும் பொறுத்துக தான். சரிங்களா? இங்கே ஊர்கள் கொடுத்து மாவட்டங்கள் கொடுத்துருக்காங்க. ஆதிச்சநல்லூர் வந்து தூத்துக்குடி மாவட்டம், மாங்குளம் வந்து மதுரை மாவட்டம், கொடுமணல் வந்து ஈரோடு மாவட்டம், கீழடி வந்து சிவகங்கை மாவட்டம். சரிங்களா? இந்த மாவட்டங்கள் தான் அதிகமாக கேட்குறாங்க. நம்ம அதிகமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இதுதான். இது ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் வந்து பாருங்கள், கொடுமணல் பற்றி. தமிழ்நாட்டில் ஈரோடுக்கு அருகில் உள்ளது. சங்க இலக்கியமான பதிற்றுப்பத்தில் குறிப்பிடப்படும் கொடுமணல் தான் இவ்வூர் என கருதப்படுகிறது. பெருங்கால புது முதுமக்கள் தாளிகளும் இரும்பு மணிக்கற்கள் இரும்பு மணிக்கற்கள் சங்கு வேலைப்பாடுகள் குறித்த சான்றுகளும் இங்கே கிடைத்துள்ளன. சரிங்களா? தமிழ் பிராமி எழுத்துக்கள் கொண்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட மடகல பொறிப்புகள் இந்த ஊரில் கிடைத்துள்ளன. சரிங்களா? பிராமி எழுத்துக்கள் கொண்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட மடகல பொறிப்புகள் இந்த ஊரில் காண கிடைத்துள்ளன. சரிங்களா? பதினேழு வந்து பாருங்க, பண்டைய பாறை ஓவியங்கள் கிடைக்கும் இடம். பண்டைய பாறை ஓவியங்கள் கிடைக்கும் இடம் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா மல்லப்பாடி, பெருமுக்கல், பையம்ப சாரி பையம்பள்ளி, சிறுமலை, இந்த நாலு பக்கம் வந்து பார்த்துட்டிங்கன்னா பண்டைய பாறை ஓவியங்கள் கிடைக்கும். ஸோ ஆப்ஷன் எல்லாமே சரிதான். சரிங்களா? ஸோ அதெல்லாம் எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். மல்லப்பாடி வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம், பெருமுக்கல் வந்து திண்டிவனம் மாவட்டம், பையம்பள்ளி வந்து பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம், சிறுமலை வந்து திண்டுக்கல் மாவட்டம். சரிங்களா? இந்த மாவட்டங்களை வந்து நம்ம எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோம் நீங்கள் படிக்கணுங்கிறக்காக. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. பதினெட்டு, ஓவாமலை தொல்லியல் இடம் எங்கே அமைந்துள்ளதுன்னா மதுரை. சரிங்களா? ஓவாமலை தொல்லியல் இடம் வந்து எங்கே அமைந்துள்ளது? மதுரை. பத்தொன்பதாவது கேள்வி, அன்றைய செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட பல்வேறு பெருங்கல் ஈமச் சின்னங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டில் கள ஆய்வின் மூலம் கண்டெடு கண்டுபிடித்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ யாருன்னா வி டி கிருஷ்ணசாமி அவர்கள். சரிங்களா? இருபதாவது கேள்வி, அத்திரப்பாக்கத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட கற்கருவிகள் எந்த காலத்தைச் சேர்ந்தவைன்னு கேட்டிருக்காங்க. இடைக்காலம். ப்ரீவியஸில் ரொம்ப ரிப்பீட்டாக கேட்ட கேள்வி. சரிங்களா? இது எல்லாமே ப்ரீவியஸில் கேட்ட கேள்விகள் தான். இதை பார்த்தாலே நம்மளுக்கு வந்து கொஷின்ஸ் எந்த மாதிரி கேட்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நம்மளுக்கு ஒரு கிளாரிஃபை கிடச்சிரும். சரிங்களா? அத்திரப்பாக்கத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட கற்கருவிகள் வந்து எந்த காலத்தைச் சேர்ந்தவை அப்படின்னா இடைக்காலத்தைச் சேர்ந்தவை.
இருபத்தி ஒன்று, ஆலங்குளம் அகழ்வாராய்ச்சி இடம் எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? ராமநாதபுரம். சரிங்களா? ஆலங்குளம் அகழார அகழாராய்ச்சி மையம் வந்து எந்த மாவட்டத்தை சேர்ந்துள்ளது? ராமநாதபுரம். அடுத்த பொறுத்துக்கு வந்து பாருங்கள், இது சேம் அதே மாதிரி தான் ஊர்கள் மாவட்டங்கள் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? புள்ளிமான் கொம்பை வந்து பார்த்திங்கன்னா தேனி மாவட்டம், விக்ரமங்கலம் வந்து மதுரை மாவட்டம், உத்திரமேரூர் வந்து காஞ்சிபுரம் மாவட்டம், இரு இருளப்பட்டி வந்து தருமபுரி மாவட்டம். சரிங்களா? புள்ளிமான் கொம்பை வந்து தேனி மாவட்டம், விக்ரமங்கலம் வந்து மதுரை மாவட்டம், உத்திரமேரூர் காஞ்சிபுரம் மாவட்டம், இருளப்பட்டி வந்து தருமபுரி மாவட்டம். சரிங்களா? அதிகமாக கேள்விகள் வந்து மாவட்டங்களை பற்றி தான் கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம கண்டிப்பாக அது படிச்சே ஆகணும். அடுத்த பொறுத்துக்கு வந்து பாருங்கள், கீழ்கண்டவற்றில் எது பொருந்தவில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கான கேள்வி. நம்ம இப்போ தான் பார்த்துருந்தோம். ஸோ எந்தெந்த ஊர்கள் வந்து எந்தெந்த மாவட்டங்கள் இருக்குது, ஸோ எந்தெந்த கல்வெட்டுகள் எந்தெந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கான கேள்வி. ஸோ ஆன்சர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளும் வந்து ஆன்சர்ஸ் வந்து கமெண்ட்டில் வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பாருங்கள், இருபத்தி நாலாவது கேள்வி, ஈரோடு மாவட்டம் கொடுமணல் தொல்லியல் அகழாய்வு டேஷ் தலைமையில் நடைபெற்றது. யாரோட தலைமையில் நடைபெற்றதுன்னு கேட்குறாங்க. ஈரோடு மாவட்டம் கொடுமணல் தொல்லியல் அகழாய்வு வந்து யார் தலைமையில் நடைபெற்றதுன்னா ஒய் சுப்பராயலு அவர்களோட தலைமையில் தான் வந்து நடைபெற்றது. இருபத்தி ஐந்தாவது கேள்வி, கழுகுமலையில் உள்ள வெட்டுவான் கோயில் என்னும் ஒற்றைக்கல் கோவில் என் டேஷ் கீழ் பாதுகாக்கப்பட்ட நினைவு சின்னமாகும். எதை வந்து பாதுகாக்கப்பட்ட நினைவு சின்னம்னு சொல்லி சொல்கிறாங்க? இந்திய தொல்லியல் துறை. சரிங்களா? கழுகுமலையில் உள்ள வெட்டுவான் கோயில் என்னும் ஒற்றைக்கல் கோவில் வந்து டேஷின் கீழ் பாதுகாக்கப்பட்ட நினைவு சின்னம், இந்திய தொல்துறையின் கீழ் பாதுகாப்பட்ட பாதுகாக்கப்பட்ட நினைவு சின்னம். இருபத்தி ஆறாவது கேள்வி வந்து பாருங்கள், நடன முறையை கூறும் பிராமி கல்வெட்டு உள்ள இடம். நடன முறையை கூறும் பிராமி கல்வெட்டு உள்ள இடம் வந்து அரச்சலூர். சரிங்களா? ரொம்ப முக்கியமான கேள்வி. பிராமி கல்வெட்டுகள் உள்ள இடம் வந்து அரச்சலூர். இருபத்தி ஏழாவது கேள்வி வந்து பாருங்கள், எந்த புதை பொருள் ஆராய்ச்சி தமிழகத்திற்கும் ரோமாபுரிக்கும் இடையிட்ட இடையிட்ட கடல் வாணிகத்தின் விரிவையும் வளத்தையும் பெரிதும் விளக்கி காட்டியதுன்னா அரிக்கமேடு கல்வெட்டு தான். சரிங்களா? அரிக்கமேடு அந்த புதைப்பொருள் ஆராய்ச்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்துக்கு ரோ ரோமாபுரிக்கு இடைப்பட்ட அந்த வாணிகத்தை வந்து விரிவைப்படுத்தி காமிச்சது. சரிங்களா? நம்ம ஃபஸ்ட்டு அதை பற்றி டீட்டெயிலாக வந்து பார்த்துட்டோம். இருபத்தி எட்டாவது கீழே வந்து பாருங்கள், அகழ்வாராய்ச்சிகள் இடங்கள் மற்றும் அதன் மாவட்டங்கள். சரிங்களா? இப்படியே மென்ஷன் பண்ணி கேட்டிருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட் வந்து வந்து பாருங்கள், அகலா கீழடி வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம், கொற்கை வந்து தூத்துக்குடி மாவட்டம், கங்கை கொண்ட சோழபுரம் வந்து அரியலூர், குறும்பன்மேடு வந்து தஞ்சாவூர். சரிங்களா? கீழடி வந்து சிவகங்கை மாவட்டம், கொற்கை வந்து தூத்துக்குடி மாவட்டம், கங்கை கொண்ட சோழபுரம் வந்து சேம் அதே தான் அரியலூர், குறும்பன்மேடு வந்து தஞ்சாவூர். சரிங்களா? ஒன்பதாவது வந்து பாருங்கள், குடுமியான் மலை கல்வெட்டு எதை பற்றி விளக்குகிறதுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இசை. சரிங்களா? குடுமியான் மலை கல்வெட்டுனாலே இசையை பற்றி தான் விளக்குகின்றது. இது ரொம்ப ரிப்பீட் எக்ஸாமில் கேட்குறாங்க. சரிங்களா? முப்பதாவது கேள்வி, கிபி இரண்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்த ஸ்வரங்கள் அடங்கிய பிராமி கல்வெட்டு எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? அரச்சலூர். சரிங்களா?
சாரி அரச்சலூர். நம்ம வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா பிராமி கல்வெட்டுனாலே அரச்சலூர் தான் வரும். சரிங்களா? நம்ம ஒவ்வொரு ஷார்ட்கட் நம்ம தெரிஞ்சே வச்சாகணும். கண்டிப்பாக வந்து ஊர் பேரும் மாவட்டங்கள் எந்தெந்த கல்வெட்டு எந்தெந்த ஊரில் இருக்குது அப்படின்னு நம்ம கம்பல்சரி தெரிஞ்சாகணும். சரிங்களா? முப்பத்தி ஓராவது கேள்வி, பின்வரும் எந்த கல்வெட்டில் தமிழ் கூட்டமைப்பின் சீர்குலவு பற்றி குறிப்பிடுகிறது? பின்வரும் எந்த கல்வெட்டில் வந்து தமிழ் கூட்டமை கூட்டமைப்பின் சீர்குலவு பற்றி குறிப்பிடுதுன்னா காரவேலவின் ஹதிகும்பா கல்வெட்டு. சரிங்களா? காரவேலவின் ஹதிகும்பா கல்வெட்டு தான் பார்த்தீங்கன்னா தமிழ் கூட்டமைப்பின் சீர்குலவை பற்றி குறிப்பிடுகிறது. முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, சோழர்களை பற்றி குறிக்கும் முதல் கல்வெட்டு எது? சோழர்களை பற்றி குறிக்கும் முதல் கல்வெட்டு வந்து அசோகரின் பதிமூணாவது பாறை கல்வெட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா சோழர்களை பற்றி குறிக்கும் முதல் கல்வெட்டுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பாருங்கள், இப்போ நம்ம கொஷின்ஸை ப்ரீவியஸில் கேட்ட எல்லா கொஷின்ஸும் வந்து பார்த்துட்டோம். அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வரைக்கும் எட்டு இடங்களில் வந்து தொல்லியல் அகழாய்வு வந்து மேற்கொள்ளப்படும் சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த எட்டு இடங்கள் என்னென்ன, அதோட மாவட்டங்கள் எங்கெங்கே இருக்குது, ஸோ அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் எங்கெங்கே நடந்தது அகழாய்வுகள் அதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பாருங்கள், சிவகங்கை மாவட்டத்தில் இருக்க கீழடி, விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை. சரிங்களா? இதெல்லாம் வந்து இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சுக்குள்ளே அகழாய்வு மேற்கொள்ளப்படும் சொல்லி சொல்லியிருக்காங்க இந்த இடத்துல எல்லாம். பொற்பனைக்கோட்டை புதுக்கோட்டை மாவட்டம். அடுத்து வந்து பாருங்கள், திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்நமண்டி, தென்காசி மாவட்டத்தில் இருக்கிற திருமலாபுரம், திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற கொங்கல் நகரம், கடலூர் மாவட்டம் மருங்கூர், கிருஷ்ணகிரி மாவட்டம் சென்னானூர். சரிங்களா? இந்த எட்டு இடத்துல வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சி வந்து அகழாய்வு நடக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ எந்தெந்த இடம் இது நம்ம ரொம்ப ரிப்பீட்டாக தெரிஞ்சுக்கணும். சிவகங்கை மாவட்டம் கீழடி, விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிற வெம்பக்கோட்டை, பொற்பனைக்கோட்டை வந்து பொற்பனைக்கோட்டை புது புதுக்கோட்டை மாவட்டம். ஸோ அடுத்து வந்து பாருங்கள், திருவண்ணாமலை மாவ திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிற கீழ்நமண்டி, தென்காசி மாவட்டம் திருமலாபுரம், திருப்பூர் மாவட்டத்தில் வந்து கொங்கல் நகரம், கடலூர் மாவட்டத்தில் மா மருங்கூர், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சென்னானூர். சரிங்களா? இதெல்லாம் வந்து இப்போ இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சுக்குள்ளே நடக்க போகிற அகழாய்வு. அடுத்தது வந்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் ஏழு இடங்களை வந்து அகழாய்வு வந்து நடைபெற்றது. சரிங்களா? ஸோ எங்கெங்கே இருக்குது, எந்த கட்டம் எந்த கட்டத்தில் இருக்குது, ஸோ அது மட்டும் இல்லாமல் அது எந்த மாவட்டம், இது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ டிஎன்பிஎஸ்சி கொஷினில் வந்து மேபி வந்து இது வரக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது பொறுத்துகளை. சரிங்களா? கீழடி வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம். அங்கே வந்து கீழடி மற்றும் அதனை சுற்றியுள்ள இடங்கள் கொந்தகை, அகரம் மற்றும் மணலூர் இடங்களை வந்து அகழாய்வு மேற்கொள்ளப்படும் மே அகழாய்வு நடந்திருக்கு. எட்டாம் கட்ட அகழாய்வு. சிவகலை தூத்துக்குடி மாவட்டம் மூன்றாம் கட்ட அகழாய்வு. கங்கை கொண்ட சோழபுரம் வந்து அரியலூர் மாவட்டம் இரண்டாம் கட்ட அகழாய்வு. மயிலாடுதுறை கிருஷ்ணகிரி மாவட்டம் இரண்டாம் கட்ட அகழாய்வு. வெம்பக்கோட்டை வெம்பக்கோட்டை விருதுநகர் மாவட்டம் முதல் கட்ட அகழாய்வு. துலுக்கரப்பட்டி திருநெல்வேலி மாவட்டம் அங்கேயும் வந்து முதல் கட்ட அகழாய்வு தான்.
பெரும்பாலை தருமபுரி மாவட்டம், அதுவும் வந்து முதல் கட்ட அகழாய்வு தான். சரிங்களா? இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் இந்த ஏழு இடங்களில் வந்து அகழாய்வுகள் நடந்திருக்கு. சரிங்களா? கீழடி, சிவக்கலை, கங்கை கொண்ட சோழபுரம், மயிலாடுதுறை, வெம்பக்கோட்டை, துலுக்கர்பட்டி, பெரும்பாலை இந்த ஏழு இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா நடந்திருக்கு. அந்த ஏழு இடங்கள் வந்து எந்தெந்த மாவட்டம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நான் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியமான டாபிக். ஸோ ஃபுல் எல்லா கொஷின்ஸ் வந்து கிளியராக படிச்சுக்கோங்க. நிறைய பேர் பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க. நான் டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ப்ளஸ் வந்து whatsapp நம்பர் இந்த வீடியோவில் இருக்குது, நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கலாம். Thank you.